ஹாய் வணக்கம் மக்களே. அமேசான்லேருந்து ஒரு கொரியர் நான் தான் ஆர்டர் போட்டிருக்கிறேன். அது என்னன்னு பார்க்கலாமா வாங்க. அது எல்லாம் ஆர்வ கோளாறாக இருக்கு, பிடிக்க முடியல. அதே அதே கோளாறு தான் நானும் பிடிச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் பேக்கேஜ் பார்த்தா பக்காவா செம்ம சூப்பராக அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக. நான் என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், என்ன எதுக்கு ஆர்டர் பண்ணினேன் பாருங்க. எதுக்கு ஆர்டர் பண்ணியிருப்பேன் புரியுதுங்களா? கோலம் தெரியுதா? கோலம் போடுற டிசைன் ஃபர்ஸ்ட் இருந்துட்டு இருந்துச்சு. அது வந்து கொஞ்ச நாள் இல்லாம அது எங்கேயாவது பூனைக்குட்டி எல்லாம் விளையாண்டு அது எல்லாமே இது பண்ணிருச்சு, எங்கெங்கேயோ போயிருச்சு காணாம. அதனால கையிலே போட்டுட்டு இருந்த கையிலேயும் போட்ட அந்த இது வந்துச்சு. இந்த ஒவ்வொரு இது பாருங்க, இந்த இது இருந்துன்னா அழகா நீட்டா போட்டுக்கலாம். அந்த இதுதான் வாங்கியிருக்கிறேன். ஒயிட் கலரு, அது வந்து பிங்க்கு, இது ஒயிட் தான். இது ஒயிட்டு, அது ஏதோ கிரீன் போல இருக்குது, கிரீன் ஒயிட்டு. இது வந்து பிளாக்கு கொடுத்துருக்காங்க. இது இந்த இந்த ப்ளூ கலர் இது கொடுத்துருக்காங்க. இது நேவி ப்ளூ ஏதோ சொல்லுவாங்கல்ல, violet violet colour navy blue ஏதோ சொல்லுவாங்க. நானும் கேட்டு வளர்றேன் கேளுங்க. இது எல்லோ கலரு. எத்தனை கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க. இது violet colour, orange, red red அது அந்த இதுல இருக்குது ஆரஞ்சு. இத்தனை கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க. அது இல்லாம இந்த ஃப்ளவர் இப்படி போட்டுக்கலாம் அழகா. கோலப்பொடி உள்ள போட்டு இப்படி பண்ணோம்னா நீட்டா அழகழகா வந்துடும். இது மொத்தம் எல்லாம் நானூறுரூவா வந்துச்சு. இந்த இது வந்து விளக்கு மாதிரி போட்டு அப்படி போட்டுக்கலாம் வீட்டுக்கு முன்னாடி, அது போட்டுருக்காங்க. இது வந்து கீழே சல்லடை மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் இப்படி கலரு போடுறப்ப பாருங்க, அந்த இது கொடுத்துருக்காங்க. ஆஹ் அந்த இது ஏதோ புள்ளி வச்ச கோலம் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கலரும் இதுல போட்டுக்கலாம், அதனால நிறைய கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது இல்லாம இந்த இந்த டிசைன்ஸ் வந்து பாத்தீங்களா, மூணு கொடுத்துருக்காங்க. இது வந்து விளக்கு மாதிரி சூப்பரா இருக்குது. உம் இது கிருஷ்ணர் பாதம், கடவுள் பாதம் இந்த மாதிரி போடுவாங்க. இது துளசி துளசி மாடம். இது அழகா இருக்குது. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.